தக்காளி கூட சேர்த்து போட்டு நல்லா வதங்கும். ஆவோலி மீன் கறி செய்கிறதுக்கு வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும் மீன் குழம்புக்கு. ஆவோலி மீன் கறி செய்ய தேவையான வெங்காயத்தை அரைச்சாச்சு. தேங்காய் அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை. குழம்பு மிளகாய் பொடி, அறநூறு கிராம் மிளகாய் வத்தல், நூற்றம்பது ஜீரகம், நூற்றம்பது மிளகு, ஐம்பது விரல் மஞ்சள், ஐம்பது சோம்பு. இந்த அளவு பொடி அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் வந்து அவங்கவுங்க தேவையை பொறுத்து தான் போட்டுக்கலாம். மல்லிப்பொடி சொன்ன அளவுப்படியே.